போதைப் பழக்கத்திற்கு எதிராக உறுதிமொழி போதைப் பழக்கத்திற்கு போதைப் பழக்கத்தால் ஏற்படும் புதிய விளைவுகளை நான் நான் உண்மையாக அறிவேன் நான் நான் போதைப் பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன் மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் அந்த போதைப் பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அறிவுரைகளை வழங்குவேன் மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன் போதைப் பொருட்களின் உற்பத்தி உணர்வு பயன்பாடு பயன்பாடு ஆகியவற்றிற்கு தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் பேரடுக்க அரசுக்கு முன்னேறி மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்வுக்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று இதன் மூலம் உளமாற முறிக் கூறுகிறேன்